வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கரூர், திருவண்ணாமலை ஆகிய 2 மாவட்டங்களில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டை பணப்பாக்கத்தில் 9,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டாடா நிறுவன உற்பத்தி ஆலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் மெட்ரோ ரயில் சேவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செப்டம்பர் மாத உண்டியல் காணிக்கையாக 5,15,00,000 ரூபாய் பணமும் தங்கம் மற்றும் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக பவள விழா பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று வருகை தரவுள்ளதை ஒட்டி காஞ்சிபுரத்தில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரை தமுக்கம் மைதானத்தில் இன்றும் நாளையும் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் ஒருங்கிணைக்கும் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திருவிழா 2024 நடைபெற உள்ளது. காஞ்சிபுரத்தில் இன்று திமுகவின் 75வது ஆண்டு பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சந்திப்பிற்கு பிறகு காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அவர்களையும் சந்தித்து பேசியுள்ளார். தமிழகத்தில் இன்று கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. டெல்லியிலிருந்து சென்னைக்கு திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை விமான நிலையத்திற்கே சென்று சந்தித்துள்ளார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னை திரும்பினார். சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சிஸ்கோ தொழிற்சாலையில் உற்பத்தி தொடங்கியது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பேசினார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பாக முதற்கட்டமாக 58 தாழ்த்தள பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இரண்டாம் கட்டமாக 66 புதிய தாழ்த்தள பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. உதகையில் இரண்டாவது சீசனை முன்னிட்டு அரசு தாவரவியல் பூங்காவில் சிறப்பு மலர் கண்காட்சி தொடங்கியது. சென்னை பல்கலைக்கழகத்தில் ML படிப்பிற்கு அரியர் தேர்வெழுதும் மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பழுதாகியுள்ள 1,55,000 மின் மீட்டர்களை மாற்றி அமைக்கும் பணியில் மின்வாரியம் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் பொது இடங்களில் குப்பை கொட்டினால் விதிக்கப்படும் அபராத தொகையை உயர்த்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை வருகின்ற 25ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது தமிழ்நாட்டிற்கான நிதியை விடுவிக்க கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக KR Sriram அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அரசு மற்றும் பொதுத்துறை வேலைவாய்ப்பில் விளையாட்டு வீரர்களுக்கு 3% அடிப்படையில் முதற்கட்டமாக 100 பேருக்கு விரைவில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் 15வது பட்டமளிப்பு விழா வருகின்ற அக்டோபர் 21ஆம் தேதியன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் பொருளாதாரம் வலுவடைய மேக் இன் இந்தியா வழிவகுத்துள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். TNPSC Group 2 முதல்நிலை தேர்வு முடிவுகள் உத்தேசமாக டிசம்பரில் வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் 10,000 பகுதி நேர நியாய விலைக் கடைகளில் கருவிழி அடிப்படையில் பொருட்கள் விநியோகம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் SPB அவர்கள் வசித்த பகுதி சாலைக்கு அவரது பெயர் சூட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள நிலங்கள் பாசன வசதி பெறுவதற்கு அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கிடைத்த ஜாமீனானது 15 மாத கால சமரசமற்ற கடும் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று கரூர் MP Jothimani அவர்கள் தெரிவித்துள்ளார். கடலோர காவல்படையால் கைது செய்யப்பட்ட 28 தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.